ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீ குரவே நம. மகரம் ராசிக்கான ஆடி மாத கோச்சார கிரக நகர்வுகளின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது உங்கள் ஜென்மநாதன் ராசிநாதன் ராசிக்கு இரண்டாம் இடமான, அதாவது ராசிக்கு இரண்டாம் இடமான கும்பத்திலே சனி பகவான் ராகுவுடன் இணைவு பெற்று நிற்கிறார். அப்போது இந்த இரண்டாம் இடத்துல சனி நிற்கிறதுனால உங்களுக்கு வந்து மனக்கவலைகள் அப்படிங்கிறது இது வரைக்கும் இருந்தது கொஞ்சம் தொடரத்தான் செய்யும், முழுமையாக மாறாது. வாக்கு கொடுக்கறத கொஞ்சம் யோசிங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் யாருக்காவது ஏதாவது ஒரு வாக்கு கொடுத்தீங்கன்னா அதை கண்டிப்பாக நிறைவேற்றி ஆகணுங்கிற ஒரு கட்டாயத்தில் சனி பகவான் உங்களை நிப்பாட்டுவார். இல்லைனாலும் அதை உங்களை நிறைவேற்றி கொடுக்க வைப்பார். இந்த சனி பகவான் நாக்கிலே உட்கார்ந்துருக்கிறதுனால யோசித்து பேசணும். எந்த வார்த்தை பேசுவதாக இருந்தாலும் எதை சொல்வதாக இருந்தாலும் ராகு வேற கூட இணைந்திருக்கிறாரு. இந்த காலகட்டத்திலே தேவையில்லாமல் பிரம்மாண்டமாக பேசக்கூடிய ஒரு வார்த்தைகளும் உங்கள் நாக்கிலே வரும். அதாவது வார்த்தைகள் பிரம்மாண்டத்தை காட்டும், பேச்சிலே பிரம்மாண்டம் இருக்கும். வாக்குகள் கொடுத்து மாட்டிக்கொள்ளாதீர்கள், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த மக மனக்கவலை மாறுவது செய்வது எல்லாமே மாறும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ஜென்மநாதனே குரு பகவான் பனிரெண்டு மற்றும் மூன்றின் அதிபதி. அதாவது பன்னிரெண்டாம் இடமான தனுசின் அதிபதியும் மூன்றாம் இடமான மீனத்தின் அதிபதியுமான குரு பகவான் உங்கள் ராசிநாதன் ஜென்மநாதன் சனியை ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார். அப்போது இந்த சனி பகவானால் உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. இரண்டாம் இடத்துல நிற்கிற ராகுவனாலும் எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. குடும்பத்திலே கவலைகள் பிரச்சனைகளை ஏற்படுத்துவார் அப்படின்னு நீங்கள் கலங்காதீங்க. குடும்பத்திலே கவலை பிரச்சனை எது இருந்தாலும் மாறக்கூடிய அமைப்பைத்தான் தரும். காரணம், கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு படி பார்க்கும்போது இந்த சனியும் ராகுவும் குருவின் பார்வையினால் எந்த தவறும் செய்ய முடியாது, உங்களுக்கு எந்த பாதிப்பையும் தர முடியாது. அப்போது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நற்பலன்கள் யோக பலன்கள் கிடைக்கப்பெறும். அப்போ மூன்றாம் இடம் வெற்றி ஸ்தானம். வெற்றி ஸ்தானத்தின் அதிபதி ஆறாம் இடத்துல மறைஞ்சு இருந்தாலும் அதனால் ஒன்றும் பாதிப்பு இல்லை. அதே நேரத்தில் களத்திரஸ்தானத்தின் அதிபதியான கடகத்தின் அதிபதி சந்திரன் மூன்றாம் இடத்துல சமஸ்தானத்தில் நிற்கிறார். அப்போது வெற்றிக்கு குறைவு இருக்காது. எடுத்த காரியங்கள் அடுத்தும் வெற்றி மேலே வெற்றி கிடைச்சிக்கிட்டே இருக்கும். எடுத்த முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி மேலே வெற்றி கிடைத்துக்கிட்டே இருக்கும். மனம் நல் வழியிலே உங்களை கொண்டு செல்லும். மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால வெற்றி பெறக்கூடிய ஒரு யோக பலனுக்கான ஒரு வழியை காட்டுவார். அதே நேரத்தில் வெற்றியை நோக்கி உங்கள் மன சிந்தனையை கொண்டு செல்வார். அப்போது உங்களுடைய சிந்தனைகள், எண்ணங்கள் நல்ல எண்ணங்களாகவும் இருக்கும். உங்கள் சிந்தனைகளும் நல்ல சிந்தனைகளாக இருந்து நீங்கள் வந்து வெற்றியை நோக்கி பயணிப்பீர்கள். அது தொழில் அமைப்பாக இருக்கலாம், தொழிலிலே ஈடுபடுபவர்களானாலும் சரி, வியாபாரத்தில் ஈடுபடுபவர்களானாலும் சரி, அனைவருக்கும் வெற்றி பாதையிலே கொண்டு செல்லக்கூடிய மனோபலம் கிடைக்கப் போகிறது. தைரியம் அப்படிங்கிற ஸ்தானம், அந்த தைரிய வீரிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, அதிலே சந்திர பகவான் களத்திர ஸ்தானாதிபதி நிற்கிறதுனால அனைத்து விதத்திலுமே வெற்றி கிடைக்கும். களத்திரத்துடன் இது வரைக்கும் ஏதாவது பிரச்சனைகள், பிரிவினைகள், கருத்து வேறுபாடுகளால் பிரிந்திருப்பவர்கள் இணையக்கூடிய யோக அமைப்பை தரும். உங்களுடைய மனம் அதை நோக்கி உங்களை கொண்டு செல்லும், வெற்றியை நோக்கி கொண்டு செல்லும். இதில் முன்னேற்றத்துக்கு எந்த குறையும் இருக்காது. தொழில் செய்பவர்களுக்கு தொழில் மேன்மை உண்டு. மேலும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தாய் சம்பந்தப்பட்ட கவலைகள் மாறும். தாயை நினைத்து கவலைப்பட்டுட்ருக்கீங்க, தாயை நினைத்து வருத்தத்தில் இருக்கிறீங்கன்னா தாயை பற்றிய கவலைகள் மாறும். தாயை பற்றிய சிந்தனைகள் உங்களுக்கு நற்சிந்தனைகளாக ஏற்படும். மேலும் உங்கள் ராசிக்கு சுகஸ்தானாதிபதி செவ்வாய் மற்றும் லாபஸ்தானாதிபதி, அதாவது விருச்சிகத்தின் அதிபதியும் மேசத்தின் அதிபதியுமான செவ்வாய் உங்கள் ராசிக்கு அட்டமஸ்தானத்திலே எட்டாம் இடத்திலே கேதுவுடன் இணைவு பெற்று நிற்கிறார். அப்போ அந்த கேதுவுடன் அட்டமத்தில் நிற்கிறதுனால உங்களுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. அதாவது சுகத்திற்கு குறைவு இருக்காது. ஆனால் வீடு, மனை, வாகனம் சம்பந்தமாக கொஞ்சம் விரயங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே நேரத்தில் வரவுக்கு குறைவு இருக்காது. வரவிற்கு உட்பட்ட செலவுகளாக இருக்கும். செலவுகள் இருக்கும், விரயங்கள் இருக்கும். ஆனால் தன வரவு, லாப வரவு அதிகமாக கொடுத்து விரய கொஞ்சம் கொஞ்சமாக விரயங்கள் இருக்கும். அதே நேரத்தில் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடம், ஐந்தாம் இடம் ரிஷபத்தின் அதிபதி சுக்கிரன் ஐந்திலே நிற்கிறார். அதே ரிஷபத்தின் அதிபதியும் உங்கள் ராசிக்கு பத்தின் அதிபதியுமான சுக்கிரன் அழகு சார்ந்த பொருள் விற்பனை, அழகு நிலையம், வைர வைடூரிய விற்பனைகள், மேலும் பார்த்திங்கன்னா கால்நடை வளர்ப்பு விற்பனை, நாய் வளர்ப்பு விற்பனை, வட்டி தொழில் செய்பவர்கள், இவர்கள் அனைவருக்கும் நல்ல யோக முன்னேற்றமான பலனை தரப்போகிறது. பூர்வீக சம்பந்தமான புண்ணியங்கள் கிடைக்கப்பெற்று பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும். பூர்வீக வழியிலே வரவேண்டிய தனவரவு பணவரவு தாமதப்பட்டவர்களுக்கு பூர்வீக வழியில் வரவேண்டிய தனவரவுகள் பணவரவுகள் கிடைக்கப்பெறும். அதே நேரத்திலே சுக்கிரன் நல்ல ஆட்சி பெற்று நிற்கிறதுனால பெண்களினால் உங்களுக்கு நிறைய பணவரவு கிடைக்கிறதுக்கான அமைப்பு இருக்குது. பெண்கள் வழி ஆதரவும் உங்களுக்கு அதிக அளவிலே கிடைக்கும். நீங்கள் இந்த சுக்கிரனுடைய அமைப்பினாலே நல்ல யோக பலனை அனுபவிக்கப் போகிறீர்கள். அதே நேரத்தில் உங்கள் ராசிக்கு களத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்துல சூரியன், அந்த சூரியனும் புதனும் இணைவு பெற்று நின்றாலும் இந்த ஏழின் அதிபதி உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாக முடியும். வழக்கு விவகாரங்கள் உங்களை சார்ந்தே முடிவுகளை தரும். அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து பிரச்சனைகள், காரிய தடைகள், தாமதங்கள் இவை அனைத்துமே மாறும். உள்ளுக்குள் இருந்து வந்த ஒரு விதமான தீராத கவலைகள், பயம் இவை அனைத்துமே மாறக்கூடிய யோக பலனை தரும். அட்டமஸ்தானத்திலே கேதுவும் செவ்வாயும் இணைவு பெற்று நிற்கிறதுனால உங்களுக்கு இந்த நீதிமன்ற வழக்குகளும் உங்களுக்கு சார்ந்து கிடைக்கும். விபத்துகளிலே சிறு சிறு தடைகள், தடங்கல்களை சந்தித்தவர்களுக்கு, சிறு சிறு விபத்துகளை சந்தித்தவர்களுக்கு அந்த விபத்துகளும் இருக்காது. அனைத்தும் உங்களுக்கு சாதகமாகவே நடக்கும். அந்த விபத்துகள் இருக்காது, தடைகள் இருக்காது, தாமதங்கள் இருக்காது. எடுத்த முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கும். இந்த மெதுவான போக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. எது எடுத்தாலும் மந்தமான போக்கில் இருக்கிறது, மந்தமாகவே நடக்கிறது, அதெல்லாமே மாறும். எல்லாத்துலேயும் சுறுசுறுப்பு கிடைக்கும். சுறுசுறுப்பு சுறுசுறுப்பான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. அதே நேரத்தில் உங்கள் ராசிக்கு ஒன்பது பாக்கியஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய மற்றும் பத்தின் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், உங்கள் ராசியின் பத்தின் அதிபதி சுக்கிரனானவர் நல்ல யோக பலனை தரப்போகிறார். தொழிலிலே நல்ல விருத்தி, தொழில் முன்னேற்றம், அதாவது தொழில் விஸ்தீரணம், விரிவுபடுத்துவது. ஒரு இடத்தில் வைத்து நடத்தக்கூடிய தொழிலை இரண்டு மூன்று இடங்களுக்கு விரிவுபடுத்த பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணக்கூடியது, வியாபாரத்தை இரண்டு மூணு இடங்களிலே பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணக்கூடியது, அந்த மாதிரியான யோக பலனையும் தரப்போகிறது. அதாவது தொழிலில் லாபத்துக்கு குறைவு இருக்காது, பண வரவுக்கு குறைவு இருக்காது, ஆடை ஆபரண சேர்க்கையில் எந்த குறையும் இருக்காது, தங்கம் நவரத்னம் போன்றவற்றை வாங்கி சேர்க்கக்கூடிய யோக பலன்களையும் தரப்போகிறது. இதே வந்து நீங்கள் ஒரு தங்க தொழில் செய்பவர்களாக இருக்கட்டும், குலத்தொழில் என்று சொல்லக்கூடிய தந்தை வழி குலத்தொழில் செய்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை தரும். அரசு சார்ந்தது மட்டுமல்ல, வெளிநாட்டிலே வேலை செய்பவர்கள் வெளிநாட்டுக்கு பிரயாணம் அடிக்கடி சென்று வரக்கூடிய ப யோக பலனையும் தரும். வெளிநாட்டு வேலை செய்பவர்களுக்கு வெளிநாட்டிலே ஊதிய உயர்வு, உத்தியோக உயர்வு போன்றவையும் தரப்போகிறது. உங்களுக்கு எந்த விதத்திலே பார்த்தாலும் இந்த பதினொன்றாம் இடம் லாபத்துக்கும் குறைவிருக்காது, இரண்டாம் இடம் தனவரவுக்கு குறைவிருக்காது. இந்த தனவரவுனா பண வரவு மட்டுமல்ல, பணம், செல்வம், தானியங்கள் அனைத்தும் உள்ளடக்கியதான் இந்த தனம்ங்கிறது. இந்த தனம்ங்கிறது வீடு, மனை, வாகனம் அனைத்தும் உள்ளடக்கிய இந்த தனம். இந்த தன வரவு அப்படிங்கிறது நிச்சயமாக மெல்ல முன்னேற்றத்தை, மேன்மையை தரும்.
நல்ல ஒரு யோக பலனை அனுபவிக்கக்கூடிய அமைப்பு. என்றால் மூன்றாம் இடமும் நன்றாக இருக்கிறது. அதே நேரத்தில் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெற்று தொழில் ஸ்தானாதிபதியும் ஆட்சி பெற்று நிற்கிறதுனால உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ஆட்சி அதிகாரம் மிக்க பதவி கிடைக்கப் போகிறது. இது வரைக்கும் நீங்கள் ஒரு நார்மலான வேலையில் இருக்கிறீங்க, ஒரு நல்ல ஒரு அதிகாரமிக்க பதவி இல்லை அப்படின்னு வருத்தப்பட்டவங்களுக்கு நல்ல ஒரு அதிகாரமிக்க ஆட்சி அதிகாரமிக்க பதவி கிடைக்கக்கூடிய ஒரு இடத்தில் அமர வைக்கப் போகிறது. இந்த மாதம் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல யோக பலனை அள்ளித்தரக்கூடிய மாதமாக அமையும். இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.